அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். cv.சண்முகம், cv.சண்முகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் திண்டிவனத்துல இருக்காரு. அவர்களுக்கு பாடம் எடுத்தவர்களோ சரியான முறையில் பாடம் எடுக்கவில்லை என்று நினைக்கிறேன். நாகரிகம் என்றால் என்ன, அநாகரிகம் என்றால் என்ன, பேசக்கூடிய வார்த்தைகள் இதுதானா, இந்த வார்த்தைகளை பயன்படுத்தலாமா பயன்படுத்தக்கூடாதா, அல்லது இரவு 7 மணிக்கு மேல அவர் பயன்படுத்தினாரா? ஏன்னா இரவு 7 மணிக்கு மேல அவர் வேற மாதிரி இருப்பாருன்னு சொல்றாங்க. அது உண்மையான்றது தெரியல. நம்ம அந்த வார்த்தைகளை கூட பயன்படுத்த யோசிக்கிறோம். ஆனா தவறான தரம் தாழ்ந்த வார்த்தைகளை பயன்படுத்திய cv.சண்முகம் அவர்களுக்கு கடுமையான கண்டனத்தை தெரிவிக்கிறோம். எங்கள் மாநில தலைவரை விமர்சிக்கக்கூடிய அருகதையோ எதுவும் உங்களுக்கு கிடையாது என்று கூறுகிறேன். இந்த இடத்தில் ஒருமையில் பயன்படுத்தக்கூடிய அளவிற்கு கோபம் வந்தாலும் நாங்கள் வளர்க்கப்பட்ட விதம் அதுவல்ல என்பதை கூறி கடுமையான கடுமையான கண்டனங்களை பதிய வைக்கும். திண்டிவனத்துல இந்திரா காந்தி அம்மா பேர்ல இருந்த அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு நிச்சயமா அவங்க பேர் தான் வைக்கணும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதற்காக எங்கள் மாநில தலைவர் மரியாதைக்குரிய செல்வ பெருந்தகை அண்ணன் அவர்கள் முதல்வரிடம் மனு கொடுத்துருக்காங்க. 4ஆம் தேதி வந்து கலைஞர் பேர் வச்சு திறக்கிறதா சொல்லியிருக்காங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அது நாங்கள் பார்த்துக்கிறோம். ஒருவேளை தலைமை அறிவிச்சதுன்னா மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்துவோம். அந்த பெயரை மாற்றுவதற்காக அந்த பெயரை வந்து வச்சு திறக்கக்கூடாது, இந்திரா காந்தி அம்மா பேர்ல தான் திறக்கணும் அப்படின்றதுக்காக நாங்கள் ஒரு முயற்சி எடுப்போம். அது காங்கிரஸ்காரங்க பார்த்துக்கிறோம். காலில் விழுந்து, எப்படி காலில் விழுந்து துரோகம் பண்ணி, ஜெயலலிதாவுக்கு துரோகம் பண்ணி, மரியாதைக்குரிய ஜெயலலிதான்னு கூட சொல்லக்கூடாது, அம்மையார் அவர்களுக்கு துரோகம் பண்ணி, ஏன்னா நாங்கள் உண்மையை ஏற்றுக்குவோம். காலில் விழுந்து சசிகலா மேடம் காலில் விழுந்து ஆட்சிக்கு வந்த எடப்பாடியாரை பின்பற்றக்கூடிய உங்களுக்கே அவ்வளோ இருக்குன்னா, காங்கிரஸ்க்குன்னு சொல்லிட்டு ஒரு பாரம்பரியம் இருக்கு. எங்களை குறை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. காங்கிரஸ் தலைமை யாரை மாநில தலைவராக அறிவிக்கிறதோ அவர்தான் எங்கள் மாநில தலைவர். அவரை நாங்கள் பின்பற்றி நிச்சயமா செல்வோம். இந்திரா காந்தி அம்மா பேரை வைப்பாங்க, இல்லாட்டா மாநில தலைவர் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுப்பார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. திண்டிவனத்துல வந்து அன்னை இந்திரா காந்தி அவர்களுடைய பேர்ல 1971 திறந்த அந்த பேருந்து நிலையம், அதன் பிறகு இவர்கள் இடத்தை மாற்றி அமைத்தாலும் அதற்கான பெயர் இந்திரா காந்தி அம்மா பேர் தான் வைக்கணும். அதுக்கு சப்பக்கட்டு கட்டுறதெல்லாம் கூடாது. ஏன்னா அப்போ இருந்த மக்கள் தொகைக்கு ஏற்றது போன்று அந்த இடத்துல வச்சிருந்திருக்காங்க. வேற ஒரு இடத்துல வைக்கும்போது அதற்கும் இந்திரா காந்தி அம்மா பேர் தான் வைக்கணும். வேற ஒருத்தர் பேர் வைக்கக்கூடிய அளவிற்கு ஒன்றும் இல்லை அதுல. அதெல்லாம் ஓகே தான். ஆனா எங்க இளைஞர் காங்கிரஸ் சார்பாக அங்கு சென்று மனு கொடுத்திருக்காங்க. துணை ஆட்சியர் அவர்களை பார்த்து மனு கொடுத்திருக்காங்க. அந்த மனுவின் அடிப்படையில் ஒரு நடவடிக்கை எடுப்பாங்க, இல்ல இது மாதிரி ஒரு எதிர்ப்புகள் இருக்கிறது என்பதை முதல்வருக்கு தெரியப்படுத்துவார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. அந்த வேலையை நாங்க பாத்துக்கிறோம். ஒரு விஷயம் தெரிஞ்சதுன்னா, எம்ஜிஆர் அவர்கள் மறைவுக்கு பின்பு அஇஅதிமுக என்ற ஒரு கட்சி இருந்த இடம் தெரியாமல் அழிந்து போகக்கூடிய ஒரு சூழல் இருக்கும் பொழுது 1991 அதிமுக மறுபடியும் ஒரு அவதாரம் எடுத்தது என்று சொன்னால் அது காங்கிரஸ் பேரியக்கம் கொடுத்த ஒரு மாபெரும் பிச்சை என்றே கூறலாம். இந்த வார்த்தையை நான் எதற்காக பயன்படுத்துகிறேன் என்று சொன்னால், தமிழகத்தில் பல கட்சிகளுக்கு இன்றும் உயிரை கொடுத்து வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய காங்கிரஸ் தொண்டர்கள், கடைகோடியில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் சார்பாக நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். அதற்கு முன்பாக அஇஅதிமுக 27 இடங்களில் வெற்றி பெற்றிருந்தது. காங்கிரஸ் பேரியக்கம் 26 இடங்களில் வெற்றி பெற்றிருந்தது. இதுதான் வரலாறு. வரலாறு தெரியாத முட்டாள்களுக்காக இந்த பதிவை பதிவிடுகிறேன். எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு அரசியலில் ஒரு அங்கீகாரம் கிடைத்தது என்று சொன்னால் அஇஅதிமுகவிற்கு அதற்கு காங்கிரஸ் பேரியக்கம் தான் ஒரு காரணம். அது மட்டுமல்ல, மறுபடியும் மறுபடியும் திரும்ப சொல்லுவோம், தமிழகத்தில் பல கட்சிகளை வாழ வைத்த பெருமை காங்கிரஸ் பேரியக்கத்திற்கு உண்டு. அதன் பிறகு ஒரு தேர்தலில் கூட 2001, 1996, அதன் பிறகு நடந்த ஒரு தேர்தலில் 1991 ஜெயலலிதா ஆட்சி, அதன் பிறகு ஒரு தேர்தல் நடக்குது. அந்த தேர்தலில் காங்கிரஸ், அப்போ கூட ஜெயலலிதா அம்மா சொல்லுவாங்க மைனாரிட்டி டிஎம்கே அப்படின்னு சொல்லுவாங்க, கவர்மெண்ட் சொல்லுவாங்க. அப்போ கூட காங்கிரஸ் பேரியக்கம் அதிகப்படியான சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்றிருந்தாலும் வெளியில் இருந்த ஆதரவு அளித்த ஒரு அரசியல் பதவிக்காகவோ அரசியலில் ஒரு அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்பதற்காக காங்கிரஸ் பேரியக்கம் என்றும் தொடங்கப்பட்டதல்ல என்பதற்கு மிகப்பெரிய உதாரணமாக, நாங்கள் ஆதரவு கொடுத்தால்தான் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி தொடரும் என்ற ஒரு நிலை இருந்தாலும் நாங்கள் வெளியிலிருந்து ஆதரவு தருகிறோம், அமைச்சரவையில் எங்களுக்கு இடம் வேண்டாம் என்று ஒதுங்கி இருந்த காலம் உண்டு. இதெல்லாம் வந்து இப்ப கூட எங்க நண்பர் ஒருத்தர் இருக்காரு திருநெல்வேலி பக்கத்துல, இன்னமும் கூலி வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய தங்கம் என்ற நண்பர். அவரை நான் இந்த இடத்துல எதுக்காக சொல்றேன்னா, காங்கிரஸ் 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 என்று காங்கிரஸுக்காகவே பேசி கொண்டிருக்கக்கூடிய கடைக்கோடி தொண்டர்னு சொல்றோம் இல்லையா, அது மாதிரி நிறைய தொண்டர்கள் இருக்காங்க. இது வரைக்கும் அவருக்கு கை சின்னத்துல வாக்களிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கலையேன்னு ஏங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய நிலை இருக்கு. இப்படிலாம் இருக்கும்போது தமிழகத்தில் பல தியாகங்களை செய்திருக்கக்கூடிய காங்கிரஸ் பேரியக்கத்திற்கு வலு சேர்க்கும் விதமாக அவர்களை ஒடுக்க வேண்டும் என்று மற்றவர்கள் நினைத்து கொண்டிருக்கும் பொழுது, நாங்கள் எங்களை ஒடுக்க முடியாது, 60 ஆண்டுகள் ஆனாலும் ஆட்சி கட்டிலில் இல்லை என்றாலும் நாங்கள் நிச்சயமாக எங்களுடைய இருப்பை உறுதி செய்வோம் என்று ஆங்காங்கே காங்கிரஸ் தொண்டர்கள் பரவலாக இருந்து அவர்களுடைய வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். காங்கிரஸ் ஓட்டுடைய வலிமை என்ன என்பதை தலைமை உணர்ந்திருக்கிறது, திராவிட முன்னேற்ற கழக தலைமை உணர்ந்திருக்கிறது. அதனால் ஒரு பேருந்து நிலையத்திற்கு இந்திரா காந்தி அம்மா பெயரை கண்டிப்பாக சூட்டுவார்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது. நாங்கள் போட்ட வாழ்க்கை வாழ்வாதாரத்தை வைத்துக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய கட்சிகள் பல இருக்கிறது தமிழகத்தில். பல கட்சிகளுக்கு கோமா நிலைக்கு சென்றவர்களுக்கெல்லாம் உயிர் கொடுத்த ஒரு பெருமை காங்கிரஸ் பேரியக்கத்திற்கு உண்டு என்பதை யாராலும் மறுக்க முடியாது. ஆனால் அஇஅதிமுக அமைதியாக வேடிக்கை மட்டும் பார்க்கவும், எங்களுக்கு போராட்ட குணம் அதிகம் என்பதை நாங்கள் போராட்டங்கள் வாயிலாக நிச்சயமாக தெரிவிப்போம். இல்லை என்று சொன்னால் 4ஆம் தேதி நிச்சயமாக கூறுகிறோம், அந்த பெயர் அம்மையார் இந்திரா காந்தி அம்மா அவர்களுடைய பெயரை வைக்கவில்லை என்று சொன்னால் கருப்பு கொடி ஏந்திய போராட்டம் நிச்சயமாக நடைபெறும். முதல்வருக்கு எதிராக மட்டும் நாங்கள் கருப்பு கொடி காட்டுவோம் என்று யாரும் எண்ணிக்கொண்டிருக்க வேண்டாம். காங்கிரஸ் பேரியக்கத்தை அழித்தொழிக்க வேண்டும் என்று யார் நினைத்தாலும் அவர்களுக்கு எதிராக நிச்சயமாக கருப்பு கொடி பறக்கும் என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.